Asiriyam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நாம் இன்று விறுவிறுப்பான விடுகதைகள் எனும் பகுதியினூடாக இணைந்துள்ளோம். இது பதினெட்டாவது பாகமாகும். அம்மா போடும் வட்டம், பளபளக்கும் வட்டம், சுவையை கூட்டும் வட்டம், சுட்டு தின்ன இஷ்டம், அது என்ன? சரியான விடை அப்பளம். தொப்பென்று விழுந்தான், தொப்பி கழன்றான், அவன் யார்? சரியான விடை பனம்பழம். முயல் புகாத காடு எது? சரியான விடை முக்காடு. உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனியிடம், அது என்ன? சரியான விடை இளநீர். தலையை சீவினால் தாளில் நடப்பான், அவன் யார்? சரியான விடை பென்சில். கண்டு பிடித்தவனும் வைத்திருக்கவில்லை, வாங்கியவனும் உபயோகிக்கவில்லை, உபயோகிப்பவனுக்கு அதனை பற்றி எதுவும் தெரியாது, அது என்ன? சரியான விடை சவப்பெட்டி. மழைக்காலத்தில் குடைப்பிடிப்பான் மனிதன் அல்ல, அவன் யார்?
சரியான விடை காளான். ஒரு குற்றத்தை செய்ய முயற்சித்தால் தண்டனை உண்டு. ஆனால் குற்றத்தை செய்தால் தண்டிக்க முடியாது. அக்குற்றம் என்ன? சரியான விடை தற்கொலை. எப்போதும் காதருகில் ரகசியம் பேசிக்கொண்டிருப்பவள் அவள் யார்? சரியான விடை செல்போன். ஓவென்று உயர்ந்த மலை நடுவே உடன் பிறப்பு இருவர். ஒருவரை மற்றவர் பார்ப்பதுமில்லை, பேசுவதுமில்லை. அவர்கள் யார்? சரியான விடை கண்மூக்கு. உங்களுக்கு இந்த விடுகதைகள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளவும்.